தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி,
சீரார் திருவையாறா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அடியார்கள் அனைவருக்கும் அடியனின் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, இப்பொழுது அற்புதமாக நாம் சென்ற வகுப்பிலே ஆணவ மலம் ஒரு காலத்திலே உயிரை பற்றுகிறாது என்பதை 28வது குரட்பாவிலே சிந்தித்தோம். அதனைத் தொடர்ந்து 29வது குரட்பாவை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். உயிரின் பக்குவ காலத்தில் ஆணவம் நீங்குவதாகவும் அதை பற்றி நாம் இங்கே சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
குறள் 29. உயிரின் பக்குவ காலத்தில் ஆணவம் நீங்குவது ஆகும். ஒன்று மிகினும் ஒளிகவரா தேள் உள்ளம் என்றும் அகலாது இருள். பொருள்: உயிரிடத்தில் ஆணவ இருள் இப்பொழுது மிகுந்திருந்தாலும் உயிர் திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக பெற்று அந்த ஆணவ இருளை படிப்படியாக நீக்கிக் கொள்ளும். அங்ஙனம் இறைவனது திருவருள் ஒளியை உயிர் உணரவில்லை என்றால் ஆணவ இருளினின்றும் அஃது என்றுமே விடுபடாது போகும். சொற்பொருள். 1.
மீண்டும் ஒரு முறை பொருள் படிங்க.
பொருள்: உயிரிடத்தில் ஆணவ இருள் இப்பொழுது மிகுந்திருந்தாலும் உயிர் திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக பெற்று அந்த ஆணவ இருளை படிப்படியாக நீக்கிக் கொள்ளும். அங்ஙனம் இறைவனது திருவருள் ஒளியை உயிர் உணரவில்லை என்றால் ஆணவ இருளினின்றும் அஃது என்றுமே விடுபடாது போகும். சொற்பொருள். 1. ஆணவ மலமாகிய இருள் மிகினும் உயிரிடத்தில் மிகுந்து இருந்தாலும் உயிர் திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக பெற்று அந்த ஆணவ இருளை படிப்படியாக நீக்கிக் கொள்ளும். உள்ளம் உயிர் ஒளிகவரா தேள். அவ்வாறு திருவருள் ஒளியை சிறிது சிறிதாக உணரவில்லையாயின் இருள் என்றும் அகலாது. ஆணவ இருள் அவ்வுயிரை விட்டு என்றுமே நீங்காது. விளக்கம்: உயிரிடத்தில் இருளும் உண்டு, ஒளியும் உண்டு. இருள் என்பது ஆணவ மலம், ஒளி என்பது திருவருள் சக்தி. உயிர் தனது பக்குவமின்மை காரணமாக நுண்ணிய திருவருள் ஒளியை பற்ற மாட்டாமல் பருப்பொருளாகிய ஆணவ இருளில் அகப்பட்டு அதில் அழுந்தி நிற்கிறது. இச்செய்தி நாம் முன்னே அறிந்ததுதான். இருளில் நிற்போர் என்றுமே இருளில் இருந்து விடுவதில்லை. இருளில் இருக்க விரும்புவதும் இல்லை. அவ்விருளை நீக்கிக் கொள்ளவே யாவரும் முயல்கின்றனர், வழி தேடுகின்றனர். அதுபோல ஆணவமாகிய இருளிடை அகப்பட்டவரும் அதனை நீக்கிக் கொள்ளும் முயற்சியை இன்று மேற்கொள்ளவில்லை என்றாலும் இனி வரும் காலத்திலேனும் மேற்கொள்வர் என்பது உறுதி.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இருட்டிலே இருக்கிறவர்கள் இருளை விரும்ப மாட்டார்கள். அதிலிருந்து ஒளியில வரணும்னு நினைக்க. ஆமா, நம்ம வீட்டில் இருக்கிறோமா, கரண்ட் ஆஃப் ஆச்சுங்க, உடனே என்ன பண்ணுவீங்க?
வெளியில விளக்கேத்துறோம், வெளியில
பத்தி பெட்டி எடுத்து விளக்கேற்றோம்,
வெளியே உட்காந்துக்கிடுவோம்.
உட்காந்துக்கிறோம்.
வெளியே வந்து உட்காந்துப்போம்.
ஆமா.
எங்க ஒளி இருக்குது அந்த ஒளியில தானே உட்காந்து விரும்புகிறோம்.
ஆமா.
ஆமா.
நிலா வெளிச்சம் தான் மேலே போயிடும், இல்லை விளக்கு ஏற்றிட்டு
ஆமா.
விளக்கு வெளிச்சம் தெரியும்.
விளக்குல வருவோம். இப்போ நம்மளுக்கு என்னென்னவோ வந்துச்சுங்க, பேட்டரி லைட் வச்சுக்கிறோம், ஃபோன் டார்ச் லைட் வச்சுக்கிறோம்.
எல்லாம் ஆமா.
அப்போ சிந்தித்து பாருங்கள், இருளை நம்ம உயிர் விரும்பாது, ஒளியிலே வந்து விட ஆசைப்படுகின்றது.
விரும்புறது இல்ல.
அப்ப அது வர வேணும்னு சொன்னா அதுக்கான முயற்சியிலே உயிர் செயலை மேற்கொள்கின்றது. ஒன்று நம்ம விளக்கேத்துறோம், இல்லை டார்ச் லைட்டில் அடிக்கிறோம், எதனா ஒன்று பண்ணி இருளை போக்கிக் கொள்ள ஒரு சாதனத்தை மேற்கொள்கின்றோம் அல்லவா?
ஆமா, ஆமா.
ஆமா.
அதே போல உயிரை சார்ந்துள்ள ஆணவ மலம் ஆகியத்தை உயிர் நீக்கிக் கொள்வதற்கு இக்காலம் இல்லைன்னா கூட ஒரு காலகட்டத்தில் அது நீக்கிக் கொள்ள முயற்சி மேற்கொள்ளும். அதுதான் சாதன இயலாகிய இறை வழிபாடு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் சிவனைய செல்வர்களே, இவன் நம்ம சாஸ்திரமாகியது தோத்திரமாகியது எந்த வகுப்பு நம்ம படித்தாலும் கூட இந்த இறை வழிபாட்டுல முக்கியமானது என்னன்னு சொன்னா, சாஸ்திரமாகட்டும் தோத்திரமாகட்டும் இரண்டுமே உயிரை சென்று இறைவனை சார்வதற்காகத்தான் அமைந்துள்ளது. சாஸ்திரமாகட்டும் தோத்திரமாகட்டும் உயிரை இறைவன் அதாவது இறைவனை உயிர்கள் சென்று சார்வதற்காகத்தான் அமைந்துள்ளதே ஒழிய வேற ஒருவதற்காக அல்ல.
அந்த இறைவனை அடைந்து தான் ஒழிய.
அப்ப என்ன தெரியுது?
ம்.
சாஸ்திரம் படித்தாலும் சரி தோத்திரம் நூல்கள் படித்தாலும் சரி, இரண்டினுடைய கருபொருளும் ஒன்று.
சரி, சரி. ம்.
இது இரண்டுமே சொல்வது என்னன்னா இறைவனை சென்று அடைதல். ஐயா நான் சாஸ்திரம் படிச்சுட்டேன், தோத்திரம் படிச்சுட்டேன், என்ன யூஸு? எந்த யூஸு?
ஆ.
இதெல்லாம் அவனே நினைப்பீங்க, யுவனேஷ் ஐயா கூப்பிட்டு இதை படிக்க வச்சுட்டு எந்த பயனும் இல்லைன்றாருங்க.
எஸ்.
அப்படி கிடையாது.
ஏன்னா இந்த நூல் அறிவை தெளிவைப்பதற்காக
அப்படி நினைக்கல.
தெரிய வைக்கிறா அதுதான்.
ஒழிய இந்த நூலே அறிவு அல்ல.
ஆ.
அறிவு கிடையாது.
அறிவல்ல. அது புரிஞ்சுச்சு.
இது நல்லா சிந்திச்சுக்கணும்.
ஆமாய்யா.
நூல் அறிவு அல்ல.
அ,
ஒரு நூலே அறிவாக இருந்தால் படித்தவர் அனைவருமே முக்தி அடைய வேண்டும்.
முக்தி அடையணும். ஆமா.
அத சொல்லு முதல்ல. ஏன் இங்க வந்து உக்காந்துக்கிறான்?
இப்போ இந்த நூலை படித்து சைவ சித்தாந்தத்தெல்லாம் பார்த்தோம் சொன்னா எவ்வளவு பேர் வகுப்படுகிறார்கள், சைவ சித்தாந்தம் வகுப்படுது.
அ, ஆமா. அ,
ஆமா.
அப்போ ஒரு ஒரு வகுப்பாசிரியரும் முக்தி அடைஞ்சிருக்கணுமா இல்லையா?
ஆமா.
ஆமா.
ஆமாய்யா,
ஆமா இல்லையாமா?
ஆமா.
ஆமாய்யா.
ஒரு ஒரு வகுப்பாசிரியர் முக்தி அடைஞ்சிருக்கணுமா இல்லையா?
ஆமா.
இல்லையே. இப்போ ஒரு ஒரு திருவாசக சொற்பொழிவு பண்றவங்க எல்லாரும் திருவாசகம் படிச்சாலே முக்தினா, இது திருவாசக முற்றுதல் பண்றவங்க எல்லாரும் முக்தி அடைஞ்சிருக்கணுமா?
முக்தி அடைஞ்சிருக்கணும்.
ஆமாய்யா.
இது நான் ஏதோ அவங்க படிப்பதை தவறாக எண்ணியோ, ஏதோ நான் ஏதோ பெரிய ஒரு ஞானவானாக எண்ணியோ நான் இதை சொல்லலை, உண்மையை சொல்கின்றேன்.
சொல்லலாமா?
இந்த நூல் சொல்லுகின்ற உண்மையை சொல்கின்றேன்.
உண்மதாய்யா.
நம்மளுக்கு அந்த அறிவு
இதை படிப்பதற்கான நோக்கம் என்னன்னா தெளிவதற்காகத்தானே ஒழிய வேற ஒன்றும் இல்லை.
அறிவு தெளிவு அறிவு தெளிவு.
இதை படிச்சுட்டு தீய எண்ணங்கள் வருதா, ஒரு கணம் இது நாம் அல்ல.
இல்ல.
ஒரு தற்கொலை எண்ணம் வருதா, இந்த எண்ணம் நான் இல்லை, இந்த மனம் நான் இல்லை, இந்த உடல் நான் இல்லை.
நான் இல்லை. நான் இல்லை.
நான் இல்ல.
இப்படி ஒரு கணம் நினைச்சிட்டு ஒரு அரை ஒரு அந்த எண்ணத்தை கலந்துட்டீங்கன்னா அந்த எண்ணம் போய் அடுத்த எண்ணம் வந்துடும்.
ஆ. ஆ.
அப்ப அந்த எண்ணம் ஏன் வருது? வினையினாலே வருகின்றது.
வருது.
வினை எப்படிங்க ஐயா? கழிய கழிய வினை போகும்.
ம்.
கழிய கழிய வினை. யுவனேஷ் ஒரு காலத்துல எப்படி இருந்தாரு? எப்படி இருந்திருக்கும்? இப்ப எப்படி இருக்காரு? இப்ப நாளைக்கு எப்படி? நாளைக்கு எப்படி வேணும்?
சரி.
யாருக்கும் தெரியாது ஐயா.
இன்னைக்கு ஏழையாகிறோம் நாளைக்கு ஏழையா இருப்பாரு அர்த்தம் இருக்குதா?
இல்ல, கிடையாது.
கிடையாது.
இன்னைக்கு பணக்காரன் நாளைக்கு பணக்காரர் இருப்பார் அர்த்தம் இருக்குதா?
ஆஹா, கிடையவே கிடையாது
அதுவும் கிடையாது.
என்ன கோட்பாடு?
ஐயா.
அதான் வினை கோட்பாடு.
வினை கோட்பாடு.
இன்னைக்கு நல்ல எண்ணங்கள் வருதா? வினை.
ஆ.
நாளைக்கு தீ எண்ணம் வருதா? அது வினை.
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 ரெண்டு தப்பும் நீங்க சமமா இருந்தீங்களா? வினை கழிந்து போய்.
ஓ! 2த்துக்கும் சமமா.
வண்டியில போவீங்க, அந்த கண்மம் வந்து எங்க உட்காருன்னா மூளையில உட்காரும்.
உட்காரும்.
நம்மளால முடியாத நேரம் முறுக்குடா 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 முறுக்குடானும். அந்த நேரத்துல அவன் அடி பண்ணணும்னு வினை இருக்கும்.
வினை இருக்கும்.
அப்ப அந்த புத்தியில உட்காந்து அதை வினை செய்யும்.
செய்யும்.
ஓ!
ம்.
கண்மம் எங்க உட்காரும்னா புத்தியை தான் பிடிக்கும்.
பிடிக்கும்.
அங்க உட்கார்ந்தா செய்ய வைக்கும். அப்ப அந்த ஆணவத்தை தூண்டி, ஏன்னா அந்த வினை அவங்களுக்கு அதை அடி பண்ணணும். அந்த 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 பிராரத்த வினை இருக்குது. பிராரத்த வினை அடி பண்ணணும் இருக்குது. ஏன்னா பிராரத்தம் தான் கொண்டு வந்துருக்கிறது.
ஆமா.
அதான் பண்ணணும் வினை ஒன்றும் பண்ண முடியாது. சில டைம் பாருங்க, கொலை பண்ண மாதிரி மனம் இருக்கும். இருக்குதா இல்லைங்களாங்க? வந்திருக்கும் அந்த மாதிரி எல்லாருக்கும் அனுபவிக்கிறோம்.
வந்திருக்கு, வந்திருக்கு ஐயா.
இருக்குதுய்யா, இருக்குதுய்யா, இருக்குதுய்யா.
எனக்கும் வந்திருக்கு. எல்லாருக்கும்
அப்படியே உயிர் கட்டு, யார்கிட்ட பேச தோணாது, சாப்பிட தோணாது, அப்படியே
எல்லாத்துக்கும்
வந்திருக்கு, வந்திருக்கு.
படுத்து ஜட மாதிரி இருப்போம்.
வந்திருக்கு. வராம
அன்னைக்கு அந்த வினை.
இருக்குதுய்யா, இருக்குது.
ஒரு நாள் அப்படியே துள்ளாத மனமும் துள்ளும்.
சொல்லுவாமா.
அங்க போ இங்க ஒரு வீட்டு வேலை சாமான் தேய்ப்பா அதை தேய்ப்போம். சி பெண் என்னடா ஆண் என்னடா, சாமான் தேய்ப்பான் எல்லாம் பண்ணுவான். ஒரு நாள் மனைவியை போட்டு அடி அடின்னு அடிப்பான். ஒரு நாள் அவனே மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து பொண்டாட்டி கொடுப்பான். மனம் ஏற்படுதே இல்லையா?
உண்மதாய்யா, உண்மதாய்யா.
ஆ.
ஒரு நாள் மனைவி என்ன பண்ணுவாங்க, கணவருக்கு எங்க வாங்க உட்காரு, சுடு தண்ணி வச்சு ஊத்து. வீட்டுக்காரர் குளிக்க போனா வந்து முதுகு அவர் வந்த உடனே டவல் கொடு, உட்கார வச்சு இட்லி வைக்கிறது. ஒரு நாள் நானே செய்யணுமா?
அது சொல்லுதான்.
ஏம்மா நேத்து அது வேற வாய்.
அது வேற வாய்ங்க.
அவரு வடிவேல்.
சிந்திச்சு பாருங்க. ஒரு நாள் இருக்கக்கூடிய மனம் ஒரு நாள் இல்லை.
ஆமா.
மனம் அதாவது அது பாருங்க, மனம் இருக்கிறவங்க கிட்ட பணம் இல்லை, பணம் இருக்கிறவங்க கிட்ட மனம் இல்லை.
பணம் இருக்கிறவங்க மனம் இல்லை. மனம் இல்லை.
இந்த ரெண்டுமே இருக்கிறவங்க கிட்ட குணம் இல்லை.
போனா இல்ல.
அது பாருங்க, சிந்தித்து செயலாற்றுங்க. மனம், பணம், குணம்
குணம் மூணு ஒரே ஒரே போல இருக்கு.
போனோம்.
இதெல்லாம் நல்லா பக்குவமா இருந்தா விட முடியாது. இந்த உடம்பு தான் நமக்கு சொத்து. உண்மையா சொல்கின்றேன், ஒரு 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 பெண்ணாக நீங்க பிறந்ததுக்கு ஒரு ஆணாக முதல்ல நம்ம உடம்ப கொடுத்ததுக்கு நன்றி சொல்றோம்.
ஆமா.
சாமி, எனக்கு இந்த ஆண் உடம்பு கொடுத்துக்கிறியா, நன்றி.
உண்மைதாங்க.
ஏன்னா இந்த ஆண் உடம்புன்னு எனக்கு இல்லைன்னா இன்னும் உங்ககிட்ட நெருக்கமா இல்லை. ஃபர்ஸ்ட் நன்றி தான் சொல்றோம்.
ஆமா.
அப்போ ஒரு நன்றி நினைச்சு பாருங்களா, இறைவனுக்கு பாருங்கம்மா, இறைவனுக்கு நான் இப்ப சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். சாமி, காலைல எழுந்து பாருங்க, என் நல்ல கண்ணு கொடுத்ததுக்கு நன்றி.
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 உண்மைதாங்க.
ஒரு மூக்கு நல்லா அழகா கொடுத்துக்கிறாரு, நன்றி சொல்லு.
நன்றி.
ஒரு பேசுறதுக்கு வாய் கொடுத்துக்கிறாரு.
வாய் கொடுத்துட்டு நன்றி சொல்லணும்.
ஒரு காதுக்கு கை நல்லா மடக்கு, நன்றி சொல்லு.
நன்றி சார்.
காலு நம்மளே போறோம் வரோம் நடக்கிறோம் உக்காரோம், நன்றி சொல்லு.
நடக்கிறோம்.
நன்றி சொல்லணும்.
உக்காஞ்சினே வகுது இடுப்பு அழகா ஃபிளெக்சிபிளா படுக்குது, ஏந்துக்குது, நன்றி சொல்லு.
ஆமா.
மடக்கு வீடு படுத்துக்குது, நன்றி சொல்லு.
ஆமா.
சாப்பிட்டா கரெக்டா இன்கமிங் போனா கரெக்டா அவுட் கோயிங் போகுது, கரெக்டா உடம்பு சரி இல்லையா?
என்னமா என்னமா வச்சுக்கிறாரு உடம்ப நம்ம. அடேயப்பா.
சாப்பிட்டா கரெக்டா போதா இல்லையா?
போதும்.
தண்ணி குடிக்கிறோம், குடிச்ச தண்ணி வயிற்றுல நின்னுட்டா கரெக்டா டியூப் வெளியே வைக்கிறாரா இல்லையா?
அவ்வளோ.
ஐயோ.
இப்போ உள்ள போனது நல்லா பாருங்க. ஒரு சொன்னாரா, ஒரு அமைச்சர், ஒரு ராஜா இருந்துக்கிறார்.
ஆமா, அதான் நானும் நினைச்சுக்கிறேன்.
அரசே, இந்த உலக வாழ்க்கைக்கான தத்துவத்தை சொல்லு அப்படின்னு ஒரு ராஜா வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு சாது கிட்ட கேட்கிறார், உலக வாழ்க்கைக்கான தத்துவம் சொல்லுங்க.
ஒரு சாதுகிட்ட கேக்குறேன்.
அப்ப அந்த சாது சொல்றாரு, மன்னா, இந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது அப்படின்ற.
உடம்பு.
அது எப்படி சொல்ற, பணம் இல்லாம வாழ முடியுமா அப்படின்னு. நான் அவர் சொல்றாரு, இல்ல ராஜா, இந்த உடல் தான் பெரிய சொத்து. இறைவனை இந்த உடம்பை பத்தி புரிஞ்சுட்டீங்கன்னா இறைவன் உங்களை அன்பு வரும். அது எப்படி சொல்கின்றாய் கேட்கிறார். அவர் சொல்றாரு, ராஜா, இப்போ உங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகம், தண்ணி தாகம், உயிர் போற நிலைமையில இருக்கிறீங்க, தண்ணி தாகத்துல இருக்கிறீங்க.
ம். ஆமா.
அப்ப இந்த ஒரு சொம்பு தண்ணி என்கிட்ட இருக்குது, இப்ப இந்த தண்ணியை நீங்க பெறணும்னா நான் எவ்வளவு காசு கேட்டா நீங்க கொடுப்பீங்கன்னு கேட்கறாரு.
ம்.
உடனே சொல்றாராம், அப்பா என்னப்பா தண்ணி தாகத்துக்கு என் சொத்தே உனக்கு குத்துட்டாச்சும் தண்ணி குடிச்சிரும்பான்றாராம்.
அந்த அளவுக்கு வரும்.
என் சொத்தே போனாலும் தண்ணி குடிப்பான்ப்பா.
ஆமா, எனக்கு நான் உயிரை காப்பாத்திக்கிட்டு தாகம் அடங்கணும்.
சரி சரிங்க ஐயா, உள்ள போன தண்ணி வெளியே வரல,
ம். ம்.
அப்படியே நின்ட்டாருடா.
இதுக்கு எவ்வளோ கொடுப்பீங்கிறாரு. என் சொத்தே போனாலும் நான் வெளியே டக்குன்னு பாருங்க, ஒரு இடத்துக்கு போகிறோம், டாய்லெட் அர்ஜென்ட்டாக வந்துச்சு, பாத்ரூம்க்கு அவன் 50 ரூபா இல்லை 100 ரூபா கேட்டாலும்
ம். ஆமா. ஆமா.
கூட்டம்.
அப்படித்தான் போறோம்.
ஆமாய்யா, ஆமாய்யா.
ஏமா இல்லையா?
ஆமா.
அப்போது உள்ளே போகிறதுக்கும் வெளியே போகிறதுக்கும் நம்ம சொத்தே இழக்க தயாராக இருக்கிறோம்னா அப்போ எது சொத்து?
ஆ. இது சொத்து தான். பெரிய சொத்து இதுதான். உடம்பு.
அப்போ உடம்பு சிந்திச்சு பார்த்தா என்ன தெரியுதுங்க?
ஆமா.
அப்போ உள்ளே போகிறதுக்கு வெளியே வர்றதுக்கு ஒன்றே நம்மளால் அடக்க முடியாமல் சொத்தை இழக்க தயாராக இருக்கிறோன்னா அப்போ இந்த பணத்தோட விலை மதிப்பை தெரிஞ்சுங்க.
அதேதான்.
அப்போ இந்த உடம்பு தான் பெரும் சொத்து.
சொத்து.
அதை சிந்திச்சுக்கணும்.
அதுதான் பணம்.
அதுதான் இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு வரணும். அப்போ
உலகில் அறியாமையில் நின்றோர் பின்னர் அதிலிருந்து நீங்கி அறிவு பெறுவதை காண்கின்றோம். இது எதை காட்டுகிறது? ஆணவத்தின் பிணிப்புற்றவர் சிறிது சிறிதாக அதிலிருந்து நீங்கி வருகின்றனர் என்பதையே இது காட்டுகிறது.
ம். ம்.
மாந்தர் பக்குவ நிலையில் உயர்ந்து உயர்ந்து இறைவனை படிப்படியாக உணர்ந்து உணர்ந்து முடிவில் ஆணவத்தினின்றும் முற்றாக விடுபட்டு இறைவனை அடைவர்.
ம்.
ஆசிரியர் உமாபதி சிவம் சிவப்பிரகாச நூலில் உயிர்களை குறிக்க வரும்போது ஓங்கி வரும் பல உயிர்கள் என்கிறார். அறியாமையில் கிடக்கின்ற உயிர்கள் ஆணவ இருளின் வழி முழுதையும் கெடுக்கும் பேரொளியாகிய திருவருளை படிப்படியாக பற்றி கொண்டு மேல்நிலை அடைவதற்குரியவை என்பது கருதியே ஓங்கி வரும் என்று அடைமொழி கொடுத்து கூறினார் எனலாம். முடிஞ்சிச்சு.
அப்போ அதுதான் பாருங்க. அப்போ உயிர்கள் ஒவ்வொரு நாளாக அது வந்து அதான் இந்த குரட்பா சிந்திக்கும் போது அந்த உணர்வு குரட்பா ஞாபகம் வந்து துறந்தோர் துறப்போர் தொகை.
தொகை. துறந்தோர் துறப்போர் தொகை.
அதாவது அதாவது பிறந்த நாள் மேலும் பிறக்கும் நாள் போலும் துறந்தோர் துறப்போர் தொகை.
துறந்தோர். ம். துறப்போர்னா இறப்பாங்க.
அப்ப என்ன தெரியுதுன்னா, பிறந்த நாள் மேலும் பிறக்கும் நாள் போலும் துறந்தோர் துறப்போர், துறந்தோர் துறப்போர்.
அதுவும் ம்.
அப்போ ஒரு காலகட்டத்திலே அவர் துறப்பார், திரும்ப தின்னம்.
ஆ. ம்.
அப்ப துறந்தோர் துறப்போர் தொகை.
ஆ.
ஒரு காலகட்டத்தில் அவர் நிச்சயமா என்னங்க அவர் துறப்பார். அப்ப துறக்க மாட்டார்னு சொல்ல இயலாது.
துறப்போர்னா இறக்குறதுன்னு சொல்லுங்க.
துறப்போர் அதுதான் சொல்றார்.
ஆ. ஆ.
அதே தான் யார் சொல்ற, இன்னைக்கு இவங்கெல்லாம் ஆணவத்தை இருக்கன்னு நினைக்காத, ஒரு காலத்துல இந்த ஆணவ மலத்தை விட்டு நீங்குவார்கள், நீங்குவதற்கு உரித்தானவர்கள்.
ஆ. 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 ம்.
அதுதான் சொல்கின்றார். அதுதான் இந்த குரட்பா சொல்லி கொடுத்துகின்றார்.
இப்போ இந்த ஆணவமும் வினையும் அதுதானே ஒன்று இணைக்குதா?
ஆமா. அப்ப
அந்த ஆணவம் மூலம் தான். ம்.
ஆணவமும் வினையும் ஒன்று அல்ல.
அல்ல. வினை ஒன்று அல்ல.
ஆணவம் என்பது இருள்.
இருள் தான். அந்த வினையை வந்து அது வந்து அதுதான் குடுக்குதா? நம்மளுக்கு போய் வினை இப்போ உயிர் வந்து இதுல இருக்கு, ஆணவத்துல இருக்கு. அப்ப அந்த வினை யார் குடுக்குறா? உயிரா இல்ல ஆணவம் மூணு சேர்ந்து குடுக்குதா அது?
அது கரெக்ட். ஒன்னே நல்லா சிந்திச்சிங்க.
ஆ. ஆ.
ஆணவ மலம் அஞ்ஞானத்தை மட்டும்தான் செய்யும்.
ஆ.
அதோட வேலை இருள்.
ஆ.
அதோட வேலை இருள்.
ஆமா. இப்ப வினை போக்கு.
அது ஆணவம் ஒரு பொழுதும் உயிருக்கு பயனை அளிக்காது.
ம்.
அதான் ஒண்ணும் இல்லம்மா, ஆணவம் வந்து இறைவனை காட்டாது,
ஆணவம்
காட்டாதோ?
அதோட வேலை அதான்.
முழுக்க முழுக்க இருள்.
அப்ப வினை வந்து பகவான் தான் நம்மளுக்கு.
மீண்டும் பாருங்க, ஆணவம் வந்து இருள் தான், இருள் அவ்வளவுதான்.
ம். ம்.
அது அது எதையுமே காட்டாது.
அது இருள் ஆ.
இதுதான் குரட்பா சொல்லுச்சு.
ஆ.
ஆமா ஆமா.
தெளிவாச்சு.
புற இருள் பொருளை காட்டும், ஒன்றும் காட்டாது.
ஆ. ஆ.
இது புற இருளாட்சி பொருளை காட்டும், ஆனா அக இருள் ஒன்றும் காட்டாது.
ஆ. குறை அது.
அப்ப இந்த புற இருளாட்சி பொருளை காட்டாது, ஆனால் அறிவுக்கு புலப்படும்.
ம். ம்.
இங்க கட்டை இருக்குது, இங்க செவுரு இருக்குது,
ம்.
அதான் நான் இருக்கேன்.
அதை மோதிக்கினா கூட நமக்கு தெரியும்.
தெரியும்.
இதுக்குதான் புற இருள். புற இருளாட்சி அது காட்டுது.
ஆ.
அக இருள் ஒன்றுமே காட்டாதுன்னா அது இறைவனையும் காட்டாது, ஒன்றையும் காட்டாது.
ஆ. அது.
அக்ஞானத்திலே விழ வைக்கும். ஒண்ணும் இல்லைங்க, ஆணவ மலம் செயலை மேற்கொள்ள விடாது.
விடாது.
ஓ.
அப்போ அந்த செயலை அது உயிர் அப்படி இருந்தா வேலைக்காகாது.
எப்படிதான்?
அது செயலை மேற்கொண்டால் தானே அது வினை கழியும் என்பதற்காகத்தான், ஆணவ மலம் நீங்குவதற்காகத்தான் இறைவன் இரண்டு கருவிகளை பூட்டுகின்றான்.
ஆ. ஆ.
அதுதான் ஒன்று கண்மம், ஒன்று மாயை.
கர்மம்
மாயை மாயை
ம்.
கண்மம் தான் வினை.
வினை மாயை.
கண்மம், வினை, கருமா, விதி, இதெல்லாம் ஒரு பொருள் பன்மொழி.
மாயை.
ஒருவர் கர்மம் விதி வினைனா கர்மம்
விதி, வினை, கர்மா, கண்மம் எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாமே அது ஒரு ஒண்ணுதான்.
எப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், ஐயா கண்மனாதான் வேற சொல்றாரு. கண்மனாலும் வினையினாலும் விதியினாலும் கர்மானாலும் ஒண்ணுதான்.
கர்ம கர்மம் கர்மானாலும் ஒண்ணுதான்.
அப்ப அந்த வினை தான் உயிரை செயல்படுத்துகின்றது.
ம். ஓ. சரி.
அப்ப வினை எங்கே நிகழுது? இங்க வகுப்புக்கு வரணும்னு வினை இருக்குது, அதான் வந்துக்கிறீங்க.
ம். சரி.
இன்னைக்கு இது அடியை நான் சொல்லணும்னு வினை இருக்குது, அதான் சொல்றேன்.
ம்.
இனி சொல்லக்கூடாதுன்னா வினை இல்லை, அவ்வளவுதானே.
வினை.
அப்ப அந்த வினைக்கு எது உறுதுணையா இருக்குது? மாயை. இந்த உடம்பு மாயை, உங்களுக்கு கேக்குதா மாயை, இந்த துணி மாயை, சட்டை மாயை, இதான் மாயை.
சரி.
அப்ப ஆணவம் என்பது இருள், மாயை கண்மம் என்பது ஒளி.
ம்.
அப்ப இந்த மாயை கண்மம் என்ற ஒளி ஆணவ மலமாகிய இருளை நீக்குவதற்கு பயன்படுகின்றது,
ஓ, இது ரெண்டும் சேர்த்து அதை பயன்படுது.
நீக்கிறதுக்கு தான் பயன்படுது. அந்த அதாவது அறிவற்ற ஒரு பொருளுக்கு அறிவை விளங்க செய்வதுதான் கண்மமும் மாயை. ஏன்னா செயலற்று இருக்கக்கூடிய ஒரு பொருள் செயலை கொடுக்கிறது கண்மம். அது எங்க சென்று செயல்படணும்? அதை காட்டுவது மாயை. மாயையை அனைத்தையும் காட்டிக் கொண்டிருக்கின்றது. இது சின்ன வெளி ஒளி. இந்த ஒளி எப்பொழுது பயன்படாதுன்னா பெரிய ஒளி வந்தவுடனே இது பயன்படாது.
இப்ப நைட்டு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு ஏற்றுறோம்.
அது சின்னதா ஏத்தலாம்.
கரண்ட் காலையில சூரியன் வந்து ஒளி வந்த உடனே இந்த விளக்கு அணைச்சிருவோம். பெரிய ஒளி வந்தா சிறிய ஒளி தேவைப்படாத பொழுது நம்மளுடைய இந்த கண்மம் மாயை எல்லாமே இறைவனாகிய பேரொளி வந்த உடனே இதெல்லாம் தன்னுடைய செயல் இழந்து இறைவனுடைய ஆக்கிரமிப்புல நம்ம ஆயிடுவோம்.
இது போதும். தனி செயல் இருந்துரும். ஒடுங்கி போயிடும்.
இதுதான் முக்தி நிலை.
ஒடுங்கி போயிடும். சரி.
முக்தி நிலை. முக்தி நிலையில கூட இந்த ஆணவம் கண்மம்னா அழியுதான்னு கேட்டா கிடையாது, கிடையாது.
அப்ப கூட
ஆணவம் அழியுதான்னு கேட்டா கிடையாது.
கிடையாது.
இப்போ இந்த இடத்துல இருட்டு இருக்குதா இல்லையா?
இருக்குது.
இப்ப நம்மளுக்கு தெரியுதா?
அதே போல, அதே போலதான்.
இப்ப நமக்கு தெரியுதா?
இல்ல.
அதே மாதிரிதான் இறைவனோட முக்தியில இருக்கும்போது ஆணவம் தெரியாது.
<laughs> சிவாய சிவாய நம.
ஏன்னா இந்த லைட்டோட பிரகாசத்துல தன்னுடைய மறைப்பு தெரியாது. இப்ப இந்த லைட்டை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்
அதான் ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு
சொன்னா தெரியுது. இப்ப இந்த லைட்டை மறைக்கும் போதே என் முகத்துல ஒரு கருப்பு வந்து வருது.
இருட்டு போயிடும்.
இப்ப இந்த லைட்டை நான் மறைச்ச உடனே என் முகத்துல ஒரு இருள் வருது.
ஆமா, இருட்டு. ஆமா.
ஏன்னா இந்த கை மறைச்சிருந்துக்குது. இதை நீக்கணும் உடனே ஒரு பிரகாசம் வருது. இந்த மறைத்திருந்தது தான் ஆணவம். இதை நீங்க சொன்னா உடனே வந்து வெளிச்சம் வந்துச்சு.
அப்ப இருந்துனே இருக்கு அது.
இதுதான் நம்மளோட இறை அருள். நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
முடிஞ்சு.
இந்த குரட்பா இதோட முடிந்தது.
சரி.
அதான் இது என்னன்னா, அடியார்கள் ஒரு காலத்திலே நிச்சயமாக முக்தியை அடைவார்கள். அவர்களுக்கு ஆணவ மலத்தை நீக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு உயிருக்கு பக்குவ காலத்தில் ஆணவ மலம் நீங்குவதாகும்.
எல்லாரும் ஒரு காலத்துல இறைவன்
எல்லாருமே ஒரு காலத்துல இங்க வந்துதான் ஆகணும்.
அது ஐயா அப்பவே எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்துருவாரு அவர் திருவடியை.
அப்போ இது வர வரைக்கும் சுவாமி என்ன பண்ண மாட்டாருங்க,
பிரளயம் ஒண்ணு அதேதான், அதேதான்.
விடமா.
உயிரை விட மாட்டார். அது வரைக்கும் எங்க போடுவார்னா பிறப்பிறப்பிற்கு உயிரை உட்படுத்துவார்.
ஆமா. ஆ. ஆ. ம். ஆ.
அவ்வளவுதான். திருச்சிற்றம்பலம்.